இது பார்த்தீங்கன்னா நம்ம கர்நாடகாவில் சுண்டிக்குப்பா அப்படிங்கிற ஒரு இடத்துல வார சந்தை நடக்குது. நம்ம அங்கே போயிருந்தோம். இந்த வார சந்தை எப்படி நடக்குதுங்கிறத உங்களுக்காக காட்டிகிட்டு இருக்கோம். கர்நாடகா மாநிலம் சுண்டிக்குப்பம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் வார சந்தை நடக்குது. அந்த வார சந்தை வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஊர் தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவில் இருக்கிற சந்தைக்கும் எப்படி என்னென்ன பொருட்கள் விற்கிறாங்கன்னு அப்படி பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வெத்தலைலாம் பார்த்தீங்கன்னா வெத்தலை நல்லா அகலமாக இருக்குது. வெத்த கடலை பொரி, தக்காளி நம்ம ஊர் தக்காளி மாதிரி தான் இருக்குது. ஆப்பிள் தக்காளி மாதிரி இருக்குது. குடமிளகா, இது மணப்பாறை கத்திரிக்காய். இங்கே ஒரு கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா பெரிய கத்திரிக்காய்லாம் இருக்குது. ஆனால் இது என்ன கத்திரிக்காய்ண்ணா? என்ன கத்திரிக்காய்? சட்னி கத்திரிக்காய். சட்னி அரைப்பாங்களாமா அந்த மாதிரி கத்திரிக்காய். வெள்ளரிக்காய், தோசை முத்தெல்லாம் இருக்குது. கீரை, கொத்தமல்லி, பரங்கிக்காய், அப்புறம் ஸ்நாக்ஸு, முறுக்கு வகைகள்லாம் இருக்குது. முறுக்கு, பிஸ்கட்டு, அரிசி, வெங்காயம், வெல்லம், மிளகா, மிளகா, மிளகா. News channel, news YouTube channel. அவருக்கு வச்சிருக்காரா?
ಮೋಸ ಮಾಡೋದಿಲ್ಲ.
இது வெங்காயம், பொரி, ஸ்நாக்ஸு, வத்தல், அப்புறம் இந்த சாம்பிராணி, சீப்பு, பூட்டு, இந்த மாதிரிலாம் விற்கிறாங்க. அப்புறம்
किधर मिलेगा?
இங்கே தமிழும் பேசக்கூடிய நபர்கள்லாம் இருக்காங்க, தமிழ் பேசுகிறாங்க. இங்கே வந்து சுண்டிக்குப்பம் வந்துட்டு நம்ம குடகுமலை போகிற வழியில் இருக்குது. ஸ்நாக்ஸ் நிறையா விற்கிறாங்க. முறுக்கு, மிச்சரு, கடலை. இதுக்கு இங்கே பேர் வந்து திண்டின்னு சொல்லுவாங்க. திண்டி. கருவாடுங்க நிறையா இருக்குது. நெத்திலி, பாறை மீன் கருவாடு. இது வந்து இறால் கருவாடு. பேக்கு, இங்கே ட்ரெஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு தனியாக ஒரு இது வச்சுருக்காங்க. போர்வை. ஆனால் இங்கே இருக்க வெத்தலைலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அகலமாக நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இது வந்து பாக்கு கொட்டைன்னு நினைக்கிறேன். பாக்கு மரத்துலேருந்து வருதுல்ல அந்த கொட்டைக்குள்ள பழம்.
என்ன ஜாலியா உண்மையும் காணா பன்னீரு.
இதான் அங்கே இருக்காங்க எல்லாம். புகையிலை, திண்டி, திண்டின்னு சொல்லுவாங்க. திண்டி திண்டி வச்சுருக்காங்க. பிஸ்கட்டு, பன்னு. இந்த ஏரியாவில் இருக்கவங்களும் இந்த எஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த காப்பி கொட்டை தயாரிக்கிறவங்க, அவங்க அவங்க வாரம் வாரம் வந்து இங்கே இதெல்லாம் பர்ச்சேஸ் அவங்க தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்கள ஏற்ற மாதிரி ரெடி பண்ணுறாங்க. ஒரு சின்ன பானிபூரி கடை இருக்குது.
ரஸ்க்கு. இது மளிகை கடை. மளிகை இந்த செட்டு ஜாமான்னு சொல்லுவாங்களா, செட்டு ஜாமான் விற்கிறவங்க. செட்டு ஜாமான்லாம் கிடைக்குது. கடுகு, சீரகம், சோம்பு, மிளகாத்தூள், கடலைப்பருப்பு, பட்டாணி, கொள்ளு, செப்பல்ஸு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா செப்பல்ஸ் இருக்குது. ட்ரெஸ்ஸு, ட்ரெஸ் கோட், சின்ன பிள்ளைங்களும் பெரியவங்களும் ட்ரெஸ்லாம் விற்கிறாங்க. சாக்ஸு, இங்கே பாத்திரம்லாம் வச்சுருக்காங்க. சில்வர் பாத்திரம், இரும்பு கல், தோசை கல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து இங்கே இருக்க ஒரு மிளகா. இது நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மிளகா. இது வந்து காஷ்மீரி மிளகா. இது ஒரு வெல்லம், அச்சு வெல்லம். இங்கே இருக்க அச்சு வெல்லம் வித்தியாசமாக இருக்குது. என்ன வெல்லம்னு தெரியல. பூவு, பூக்கடை, அது மல்லிகைப்பூ மாதிரி விற்கிறாங்க. கீரை, மல்லி, அப்பளம், ஸ்நாக்ஸு, தீனி விற்கிறவங்கலாம் இருக்காங்க. திண்டின்னு சொல்லுவாங்க இந்த ஏரியாவில். இந்த ரெடிமேடு மசாலா வச்சுருக்காங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள், தனியாத்தூள், சாம்பார் தூள், இந்த மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் இருக்க மாதிரியே வெஜிடபிள் கடைங்கள்லாம் இருக்குது. சந்தை சொல்லுவாங்களா, காய்கறி கடை. இந்த மிளகாலாம் வித்தியாசமாக இருக்குது, குட்டியாக இருக்குது.
ஃப்ரூட்ஸ் கடை. 100 ரூபாயா. ட்ராகன் ஃப்ரூட்ஸ் இருக்குது. ட்ராகன், லெமன், நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி எல்லா காய்கறிகளும் கிடைக்குது. நம்ம ஊரில் விற்கிற மாதிரியே அதே மாதிரி இந்த கூறுன்னு சொல்லுவாங்க, ஒரு தட்டு இவ்வளோன்னு சொல்லி அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. இது ஒரு குட்டி பெரிய சூப்பர் மார்க்கெட்டே இருக்கும் போல். பெரிய மளிகை கடை மாதிரி இருக்குது சந்தைக்குள்ளேயே. காஷ்மீரி சில்லி. சந்தை முடிஞ்சு நம்ம வீட்டுக்கு இப்போ கிளம்ப போகிறோம்.
ஸ்நாக்ஸு, திண்டி, மிச்சரு, இது என்னன்னு தெரியல, காராச்சேவு, சிப்ஸு.
இப்ப நான் போட்டு போறது மட்டும் ஒரு செட் எடு போதும்.
ஏய், அந்த அளவுக்கு எது சேர்ந்து கேட்டுட்டு அவங்கள்ட்ட எடுத்து கொடுக்க சொல்லு.
ஏன் எல்லாத்தையும்
அதே சைஸ் தான்.
120 ரூபா, 100 ரூபா.
வாங்க வாங்க. மணி பேரம் பேசுவாங்க. ஏ, அவ்வளோ பேர் சேக்கு யாருக்கு? ஏய், சும்மா மாட்டுற மாதிரி வாங்க. யாருக்கு யாருக்கு? அது எதுக்கு அவ்வளோ பெருசு கயிறு மாதிரி இது மாதிரி வாங்க. இங்கே இருக்கு பாரு மணி.
கீழே பாரு.
இந்தா அங்க பாரு. இந்த பாரு, அது அது மாதிரி தான் மாட்டிக்கலாம். வாணி. இந்த பாரு, அது
மணி என்ன வாங்க போற? அது என்ன வாங்கிட்டீங்களா அந்த இது சாக்ஸ்? வா போகலாம்.
வாணி கூப்பிடுவாங்க. வாடா டேய்.
வாங்க, அப்படியே கீழே இறங்கி போடலாம். அவ்வளோ சின்னதாக வாங்கிக்க.
கொத்தமல்லி வாங்கிட்டு
சரி, வாங்க போறியா? ஏன் டைம் விட்டு போகலாம் வா. இதில் அப்படியே வெளில போ.
ஏய் வாங்க.
பிளாஸ்டிக்லாம் வச்சு விற்றுருக்காங்க. இதில் அப்படியே நேராக வெளில போ. நேராக வெளில போ. அவ்வளோதானே க்ளோஸ் டைம் ஆண்ணா?
நம்ம ஏற இடத்துல நைட்டி பார்த்தோம், நல்லா இருந்துச்சுல்ல? பார்த்துட்டு அப்படியே போகலாம் போ. எவ்வளோன்னு கேட்டு. நைட்டி நைட்டி
எப்படி விற்கிறாங்க?
அம்மன் இந்திராமண்ண
இங்கேயே சங்கீதா இதில் வாடா டேய். சும்மா எங்கே சங்கீதா? எங்கே சங்கீதா?
தட்டு நல்லா பலமா
ஏன் இங்கே தான் இருந்துச்சு காணோம்.
நைட்டி பார்த்தோமா? நைட்டி பார்த்தோம்.
பைசா என்ன வேணும்? நைட்டு வேணுமா? என்ன மப்ளரா? என்ன வேணும்?
கர்ச்சிப்பு நல்லா இருக்குல்ல?
ഒപ്പം വന്നതാ, ഒപ്പം വന്നതാ.
கர்ச்சிப் ஒன்று வாங்கிக்கோமா. எவ்வளோ கர்ச்சிப்பு? எவ்வளோ ப்ரோ?
തിരിച്ചാ
ப்ரோ எவ்வளோ கர்ச்சிப்பு? எவ்வளோ ப்ரோ கர்ச்சிப்பு எவ்வளோ?
20 20 മൂന്നെടുത്തോ, 3 50.
ஆ 3.50 தான்.
അവിടെ വന്ന് കോയമ്പത്തൂര്
ஒரு 3 எடு வாணி. இதில் வாணி, இந்த கர்ச்சிப்பில் ஒரு 3 எடு, 3 கலர்.
இங்க ஒரு கலர் எடுத்துட்டோம்.
പാൻറ്
நான் ஒன்று
நாலு எடுக்கிறீங்களா?
3 3 போதும்.
சரி ஓகே, மூணு எடுத்தாச்சு.
ஏசா 3 போதும். அதெல்லாம் கீழே எடுக்காத, எடுத்துடல, அது வேணாம்.
ഇത് വേറെ
1 2 3 ஓகே. இந்த அவட்ட காமிச்சிரு.
മൂന്നാ കവർ വേണം.
வேண்டாம் வேண்டாம்.
ഹലോ,
இங்கே இருக்கவங்க தமிழ் பேசுகிறாங்க. இங்கே இருக்க வியாபாரிகளும் தமிழ் தெரியுது. தமிழ் ஆட்கள் நிறையா இருப்பாங்க போல் இந்த ஏரியாவில்.
എവിടെ ഗിയർ ഓയിൽ ഏത് വണ്ടിന്റെ ലൈലാൻഡിൽ എവിടെ നോക്കലെന്ന് അറിയോ നിങ്ങൾക്ക്?
ஹோய்,
അതിപ്പോ നിങ്ങൾ ടൂൾസ് വേണമെന്നാ ഇപ്പോ ഞാൻ എൻ്റെ വണ്ടിയിൽ വെച്ചിട്ട് തരല് വെച്ചിന്.
இது எவ்வளோ? நைட் எவ்வளோ?
എൻ്റെ അടുത്ത് സ്പീഡ് റൺസിന്റെ ചിട്ടയുണ്ട്, ഞാൻ തരല് വെച്ചിന്. ഞാൻ വണ്ടി ടാങ്ക് നിറച്ച് കയറ്റിയാ.
இது சன்ன மாதிரி இருக்கு.
ആ അപ്പൊ അവിടെ തരലിറക്കി വെച്ചോടെ.
ஏன் அந்த அளவுக்கு மொத்தம் இல்லை நம்ம சைடு மாதிரி.
ഗിയർ എന്നിട്ട് ഗിയർ ടൈറ്റ് ഉണ്ട് ഇടുമ്പോ
இது சலசலன்னு ஆயிடும், வேணாம் வாங்கவே
200 ரூவா சொல்றாங்க.
ടൈറ്റ് ഉണ്ട് അങ്ങനെ
அது துவைச்சோன்னா ஒரு மாதிரி சலசலன்னு ஆயிடும். நான் சீக்கிரம் போயிடும்.
എന്താ
350 போட்டு அந்த ரேஞ்ச் வாங்கினா ஒரு
ഇല്ല, ഓയിലില്ല, ഓയില് ഡ്രൈ ആവൂല.
இது இல்ல, நான் அங்க 190 தான் இருக்கிறேன்.
അങ്ങനെ ഡ്രൈ ആവൂല,
எனக்கு 2 வருஷம் உழைக்குது.
അത് കുറച്ച് ഗട്ടിയായിട്ട് നോക്ക്, കുറെ സീനൊന്നും ഇല്ലല്ലോ, ലീക്കൊന്നും ഇല്ലല്ലോ,
நான் எங்க திருப்பந்தூர்ல கடை இருக்கேன். 200 ரூவா அதாவது 190 ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
சரி போகலாமா சங்கீதா?
ലീക്കൊന്നും ഇല്ലല്ലോ. അക്ക ഇത് വേണ്ടേ?
சரி வாங்க வாங்க நகர்ந்தோம்.
போயிட்டு அப்படியே போயிடலாம்.
அங்கிட்டு தானே வந்தோம்.
இல்லை அப்படியே கீழே இறங்கு, இதில் இறங்கு, அவ்வளோதான்.
ലീക്ക് കൊണ്ട് വണ്ടി നിർത്തിയിട്ട് അടിയിൽ ഇട്ടണ കാണുന്നുണ്ടോ നിങ്ങൾക്ക്?
ஆ
போனாலே மூக்கு நெடிதான் ஏறுது.
இப்படி வா, இறங்கி அங்கிட்டு போய் சுற்றி அப்படியே வந்துடலாம். அப்படியே சுற்றி அப்படியே போயிட்டு வந்துடலாம்.
அப்படி போயிட்டு அப்படியே
இங்க பாரு வாணி, அவனுக்கு
வா, அப்படியே போய் வெளில போய் வாங்கிக்கலாமா?
நைட்டி.
இதெல்லாம் யூஸ்டுன்னு நினைக்கிறேன்.
வேமா வா சங்கீதா. ஆ
பாப்பா வரேன் அப்படியே.
பாட்டு சவுண்டிங்க. நம்மளோட செஷன் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். சந்தையோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இது என்ன வறுத்த கடலையா?
ஆனா
இங்கே கொடுங்க.
இது எவ்வளோ போட?
இதை வறுத்தது சும்மா சாப்பிட கொடுப்பாங்களா? எவ்வளோ கொடுப்பாங்க?
50 ரூபா போடலாம்.
எவ்வளோ அது?
50, 50,
ஆ இல்லை, அதை எவ்வளோ? இன்னும் கொஞ்சம் கம்மியாக ஆ கொடுங்க.
20.
இங்கிட்ட வாங்க, மேலே எதுவுமே விடாது.
எவ்வளோமா?
20 ரூபா.
சீட்டு வேணுமா?
அப்படி போயிடலாமா?
ஆ அப்படியே போயிடலாம்.
நான் இந்த வாங்கிட்டு வரேன்.
நண்பர்களே, அவ்வளோதான் நண்பர்களே. என்னோட கர்நாடகாவில் உள்ள சுண்டிக்குப்பத்தில் இருக்க சந்தை இன்னைக்கு பர்ச்சேஸ் முடிஞ்சாச்சு. நன்றி, thank you.
போலாமா? ஏ மெதுவாக இறங்கு.